அனைத்து நம் உறவுகளுக்கும் என் பணிவான வணக்கங்கள். நேற்றைய தினம் வந்து நிறைய யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு சில புது புது வீடியோஸ், அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் யார் தமிழர் யார் தெலுங்கர், அதை ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஒரு வீடியோவை, இன்னொரு வீடியோ ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஸோ ஒரு சில யூடியூப் சேனல்கள், ஒரு சில இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கொள்கையை ஏற்று செயல்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சில யூடியூபர்ஸ் யார் தமிழர் யார் தெலுங்கர்ன்றதை தொடர்ச்சியாக ஒரு சில விஷயங்களை புரட்டி புரட்டி காட்டி இவங்க தான் தமிழர், இவங்க தெலுங்கர், இவங்க வந்து கிடையாது, இவங்க வந்து இப்படி கிடையாது அப்படி கிடையாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. கமெண்ட் பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்க போய் பார்த்தோம்னு சொன்னால் அந்த கருத்தை ஏற்றுக்கிட்ட வகையில் ஒரு சில பேர் கமெண்ட் போட்டு வாழ்க வளர்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ கீழே போட்டிருக்காங்க. அப்போது நாம் எவ்வளோ தடவை பேசினாலும் திரும்ப இந்த மாதிரி விஷயங்கள் எங்கெங்கே சின்னதாக அப்படி முளைச்சு, ஏன்னா மொத்தம் மூணு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. மூணு லட்சம் பேருக்கு வந்து இந்த விஷயத்த ஒருத்தன் வந்து பரப்புறான், அதுக்கு வந்து ஆதாரங்கள் சொல்கிறான், அதுக்கு ஒரு சில கருத்துக்கள் சொல்கிறான். இதை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கோம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி. இல்லைன்னா நாம் கண்டுக்காமல் போயிட்டே இருக்கலாங்க. இது அப்பப்போ பேச பேச திரும்ப திரும்ப பழைய விஷயமா இருந்தாலும் பேச வேண்டிய சூழல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க ஒரு விஷயம் நடைமுறையில் இருக்குது. இப்போ நாம் யாருனாலும் சரி ஏதாவது ஒரு வெளிநாட்டில் போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த நாட்டினுடைய குடியுரிமை சிட்டிசன்ஷிப் கிடைக்கிறதுக்கு ஒரு கால அவகாசம் ஆகும். ஆனால் நம்மளுடைய குழந்தை அங்கே பிறந்துச்சுன்னா பிறந்த நிமிஷத்துலேருந்து அந்த நாட்டினுடைய குடி இல்லைங்களா? இதுதான் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டில் வந்து நம்ம எட்டாவது தலைமுறை, ஒரு சிலது பத்தாவது தலைமுறை, இங்கே தாத்தாவுக்கு தாத்தாவுக்கு தாத்தா இங்கே பிறந்து வளர்ந்து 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 இந்த இது வந்து இங்கேயோ கலந்து நானூறுலேருந்து ஐநூறு வருஷமாக இங்கே வாழ்ந்ததுக்கு அப்புறம் கூட, அதாவது உலகத்திலேயே எங்கேயுமே இல்லாத ஒரு புது நடைமுறையை இந்த நாம் தமிழர் இல்லைன்னா இந்த போலி தமிழ் தேசியம் பேசிட்டு இருக்கக்கூடிய கூட்டங்கள் திரும்ப திரும்ப மக்களிடத்துல போய் இவன் தமிழர், இவன் தமிழர் அல்லாத ஒரு லிஸ்ட்ல இவன் வரான், இவன் தெலுங்கன், இவன் கன்னடன், இவன் மலையாளி அப்படின்னு இவங்க திரும்ப திரும்ப போய் பேசி ஒரு பிரிவினையை தினந்தோறும் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. இதை நிறைய பேர் சேனல்கள்லையும் முக்கியமான வீடியோவாக தினந்தோறும் பதிவிட்டு இருக்காங்க. நான் கேட்குறேன், இந்த உலகத்தில் எங்கேயுமே இல்லாத நடைமுறை உங்களுக்கு மட்டும் எப்படிங்க வருது? இரண்டாம் தலைமுறையவே உலக நாடுகள் எல்லாருமே அவங்க நாட்டில் அந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அவங்க அரசாங்கத்தினுடைய அந்த நாட்டில் பிறந்த குழந்தையை அரசாங்க பிரஜையாக ஏற்றுக்கிறாங்க. அப்படி இருக்கிறப்போ இப்போ இவன் சொல்கிற மாதிரி நம்ம எல்லாம் வந்து முகாமில் போய் தங்க சொல்கிறாரா, இல்லை ஓட்டு போடக்கூடிய உரிமை உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல வராரா? இல்லை இங்கே சொத்து வாங்கக்கூடாதுன்னு சொல்ல வராரா? இந்த இந்தியான்ற இந்த அரசியலமைப்பு, இந்த நாட்டினுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் கொடுத்த உரிமையை தாண்டி நீங்கள் ஒரு புது சட்டம் இயற்ற போறீங்களா? என்னதான் உங்களுடைய கணக்கு? முதல்ல தமிழ் ஈழம், ஈழத்தம், இந்த போலி தமிழ் தேசியம் பேசுறீங்களா? தமிழ் தேசியம் அப்படின்னா என்னன்றது தெரியுமா? அதில் வந்து உங்களுக்கு ஒரு புரிதல் இருக்கா? ஒரு நிலப்பரப்பை, அந்த நிலப்பரப்பை வந்து நம்மளுடைய ஆளுமையின் கீழ் நாம் நினைக்கிற விஷயத்தை செய்கிற மாதிரியான ஒரு நிலப்பரப்பை அடையிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது ஒவ்வொரு நாட்டில் இருக்கக்கூடிய அந்தந்த தமிழர்களுக்கு வேற வேற தேவைகள் இருக்கு. அந்த நாட்டில் அது அடையணுன்றதுக்காக அவங்கவுங்க போராடிட்டு இருக்காங்க. இந்தியான்றது ஒரே நாடு தான். இங்க வந்துட்டு நீங்க என்ன கேட்கணும், எதை பத்தி பேசணும், இங்க யாரு தமிழர், இவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு, அவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு, இவருக்கு டிஎன்ஏ டெஸ்டடு. முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்தியான்ற நாடு எம்டியா தான் இருந்துச்சு. எல்லாருமே இங்க வந்த வந்தேரிகள் தான். சிந்துவெளி நாகரத்தில் அங்க போய் முத முதல்ல மக்கள் வந்து அங்கிருந்து கொஞ்சம் கொஞ்சமா இறங்கி உள்ள வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்திருக்கோம். உலகத்திலேயே மூத்த முதல் குடி அந்த ஆப்பிரிக்கன்ஸ் இருக்காங்க இல்லையா, கருப்பின மக்கள், அவங்க தான். அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எல்லாருமே வந்தேரிகள் தான். இது வந்து ஒரு மொழி குடும்பம் தானே. தமிழ்லேருந்து வந்ததான தெலுங்கு, தமிழ்லேருந்து வந்ததான கன்னடம், தமிழ்லேருந்து வந்ததான மலையாளம். இதையே நீங்கள் இதை தினந்தோறும் பேசி பிரிவினை பேசி இவ்வளவு வன்மத்தோட தினந்தோறும் காணொலி போட வேண்டிய காரணம் என்ன? முதல்ல நீ உங்களுடைய அஜெண்டா என்ன? நீங்க தமிழ்நாடு அப்படின்றது இந்தியாக்குள்ள இருக்கு. நீங்க இந்த சட்டத்தை மீறி ஒரு சட்டம் இயற்றணும்னா வாய்ப்பே கிடையாது. இப்படி பேசி வாக்கு வாங்கிட்டு இருக்க இவங்களுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்பிக்கணும் மக்களே. இவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டினுடைய உரிமையை இதுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் மத்திய அரசிட்டிருந்து வாங்கினதை விட அதிகமான நிதி வாங்குறேன், இந்த தே இந்த தமிழ்நாட்டுக்கான அதிக விஷயங்கள் நான் செய்கிறேன், இதை பேசலாமே தவிர்த்து இவன் போய் யாரு தமிழர் யாரு தமிழர் அல்லாதோர்ன்ற விஷயத்தை என்னைக்கு செய்கிறானோ அப்பயே பார்த்துக்கோங்க, கலவர பூமியாக்கி அதன் மூலியமா ஒரு பிரிவினை ஏற்படுத்தி ஒரு குரூப்ட்ட வந்து ஒரு வாக்கை வாங்குறது தான் இவங்களுடைய அஜெண்டா. இவங்களுடைய இந்த இந்த வேலையே இதை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம தக்க பதிலடி சமயங்கள்ல கொடுத்துட்டே இருக்கணும். நாம பேசலன்றனால தான் அதிகமாக பேசுறான், அவனுக்கு விஷயங்கள் புரியறதும் இல்லை. இத்தனை தலைமுறையாக இங்க வாழ்ந்ததுக்கு அப்புறம் இவங்க தமிழர் கிடையாது. இப்போ வீடுகளில் தமிழ் பேச தெலுங்கு பேசுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, நூறு சதவீதம் ஒரு நூறு பேர் எடுத்துக்கிட்டீங்கன்னா எழுபத்தஞ்சு சதவீதம் வீடுகளில் கூட தெலுங்கு பேசுறது இல்லை, தெரியாது. ஒரு சில பேர் வீட்டில் தெலுங்கு பேசினாலும் அதுவும் காலப்போக்கில் மறைஞ்சு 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 போயிட்டே இருக்கு. எழுத தெரியாது, வாசிக்க தெரியாது தெலுங்கு. அவன் தெலு அந்த ஆந்திரான்றதுல எந்த திசையிலேருந்து வந்தான்னு கூட அவனுக்கு தெரியாது, அதில் ஆனாவனாவுடைய முதல் எழுத்து கூட தெரியாது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிவினை ஏற்படுத்தி இப்படி பிரித்து பேசி ஒன்றரை கலந்து எல்லா மக்களோட இணக்கமாக பழகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமுதாய மக்களை உங்களால் தெலுங்கர்கள் என்று அழைக்கக்கூடிய எல்லாருக்காகவும் தான் இந்த காணொலி நான் பேசிட்டு இருக்கேன். இவங்களை நீங்கள் வளர விடாதீங்க. அப்படி வீடியோக்களை பார்த்தீங்கன்னா அந்த கமெண்ட் பாக்ஸில் போய் இந்த மாதிரி உங்களுடைய கருத்து ஏற்புடையதா இல்லை, தயவு செஞ்சு இந்த கருத்தை இதோட விட்டுருங்க, இல்லைன்னு சொன்னால் நாங்கள் தக்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றத பதிவு பண்ணுங்க அப்படின்றத என்னுடைய இந்த காணொலியுடைய நோக்கமும் கூட. இது நிறைய முறை நம்ம பேசியிருக்கோம், ஆனால் பேச வேண்டிய கம்பல்ஷன் இருக்கு. எப்பெல்லாம் இவ எடுத்து இதை கொண்டு போய் பிரிச்சு பிரிச்சு ஒரு வாக்கு வங்கியை தயார்படுத்தலாம்னு நினைச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்களோ அப்பெல்லாம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. அப்பா எங்களுக்கே தெரியாம நீ கட்சி ஆரம்பிச்சு ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்குமா, ஒரு பதினாலு வருஷம் இருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த கருத்து கிடையாதுல்ல, இப்போ வந்து இந்த கருத்தை திரும்ப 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 சொல்லி விதை மாதிரி விதைச்சு அதை வளர்க்கணும்னு நினைக்கிற, அப்படிதானே? அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரொம்ப தெளிவாக கிளியராக இருக்கிறோம். அதனால இந்த மாதிரியான விஷயங்களை பேசக்கூடியவங்களை நீங்கள் கடுமையாக இந்த மாதிரி சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸில் நீங்கள் கண்டிப்பாக பயங்கரமான எதிர்ப்பு அவங்களுக்கு கொடுங்க அப்படின்றது என்னுடைய பணிவான வேண்டுகோள். பயப்படாதீங்க, எதுவுமே கிடையாது, ஒன்றுமே ஆகாது. ஃபஸ்ட்டு எதிர்த்து பேசுங்க, எதிர்த்து நில்லுங்க. அதில் அதுதான் ஃபஸ்ட்டு முதல் முக்கியமே அதுதான். நீங்கள் ஒரு மிகப்பெரிய சரித்திரம், ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படின்னா மீண்டும் மீண்டும் நீ என்னை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லுது எது? முயற்சி. இப்படிக்கு முயற்சி. அந்த முயற்சியை தொடர்ந்து செஞ்சாதான் ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நம்ம மாற்ற முடியும். அந்த முயற்சியை நான் எடுத்துட்டு இருக்கேன். நம்மளுடைய தம்பிகள், லட்சக்கணக்கான நம்மளுடைய தம்பிகள், இளைஞர்கள் இந்த விஷயங்களை தினந்தோறும் கேட்டுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. நிறைய மாற்றங்கள் நடந்துகிட்டே இருக்குது, மிகப்பெரிய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்கு. இதை தொடர்ந்து நம்ம செய்வோம். அடுத்தடுத்த காணொலியில் இது போன்ற கருத்துக்கள் நமக்கு எதிராக பேசக்கூடியவங்களுக்கு எதிராக நான் கருத்து பேசிட்டு இருக்க தான் போகிறேன். எல்லா ஊர்களுக்கு போய் பரப்புரையில் ஈடுபட்டுட்டு இருக்கேன். இது போக நிறைய ஜூம் மீட்டிங்ஸ், ஆன்லைன் மீட்டிங்ஸ், அந்தந்த மாவட்டத்துடைய அந்த லீடர்ஸ் மீட்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னா தலைவர்களுடைய கூட்டங்கள், அதையும் நடத்திட்டு இருக்கேன். இது மாதிரியான முயற்சிகளுக்கு வரவேற்பு அளிக்கணும். அடுத்தடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது பி எம் பாரத். நன்றி.